இது இப்படி இருக்குது, குத்தாது. இது பின்னாடி வாட்ட வர வச்சிருந்துருக்கலாம்ல அந்த இது.
கம்பியா?
ஆ, கம்பி.
அது ஈக்கும்போது மேலே வந்துச்சு, கீழே வாட்டம் பண்ணா நல்லா இருந்தது. கால் மட்டும் போடுங்கண்ணா.
பாஸ்.
கால் மட்டும் போடுங்க.
எப்படி வேணாலும் போடலாம். துணி போட்டால் அது ஏன் போக்குது?
தலைகாணி வைக்க போகிற, துணி வைக்க போகிற, அதே
துணி போட்டால் அது ஏன் போக்குது?
தட்டி விட்டு சரியாயிடும். நல்ல வெள்ளை மேலே வரணும், நீ போடு.
மேலே தான் வரும், மாற்றுவேன்.
நீட்டாக விடு, நீட்டாக விடு.
இது
கோடு மேலே வரணும்டா.
வறுத்துக்கலாம்.
வரும், வந்தாதான். எப்படி பார்த்தாலும் முறுக்கின்னு வந்தாச்சுன்னா அது நாம தான் சரி பண்ணி ஆகணும். கோடு மேலே வரணுன்னாக்கா
அது கோடு வர மாதிரி இழுத்து விடு. இரு வரேன், இருப்பா வரேன், நான் வரேன் இரு.
இந்த இப்படி வரணும்.
அதை தான் நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
முறு இப்படி முறு.
ஆஹா, அப்படி முடியல, கரெக்டாக தாங்க இது, கரெக்டாக தாங்க விடு. நீ இருண்ணா, இரு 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 இரு, நீ இரு வரும்.
தூக்கி போடுறான்.
ஈரு
இரு இரு, என்ன என்ன வரேன். இருண்ணா, இரு இரு, கிட்டே இரு அப்படியே. லைட்டு.
இருக்குதா?
ஆ இரு, அப்படி நேரம் இரு, நேரம் இரு.
அப்படியே நேரம் இரு. அப்படியே அதே நேரம் இரு.
ஆ போதும் போதும், அப்படியே இரு.
அப்படியே நெரிக்கலாம்.
இது இப்போ கொஞ்சம் ஈருண்ணா, கொஞ்சம் ஈரு.
அதான் உனக்கு இதுக்கு
ஆ ஆ இன்னும் கொஞ்சம் ஈரு, பார்த்துக்கலாம். ஆ அப்படியே இரு. ஆ போதும்.
நெரி.
அதுதான் நுனி எடுத்து போதும்.
அப்படியே டைட் பண்ணிக்க, அப்படிதான் விடு விடு.
இப்போ நுனியை மட்டும் எடுத்துக்கப்பா, இருக்காதா நுனி? ஆ
வந்து வெளியே வந்தால் தானே எடுக்கணும்.
கருப்பிட்டே போனான்.
ம் சரி.
இங்கே வரேங்க.
அதை விட நான் தானே மடக்கிறேன், அதே மடக்கிறேன், நீ விடு, போகாது. டைட்டு பண்ணிக்கலாம்.
எடு.
அதே தான் மேலே
அப்படி அப்படி இப்படி.
இரு. ஆஹா ஆ ரெண்டு விட்டேன்.
சாப்பிட்டியா நீ? சாப்பிட்டு இல்லையா? கொஞ்சம்
சாப்பிட்டு வந்தான் அட்டை சாப்பிட.
ஒரு ரெண்டு மூணு ஈத்து விடுப்பா.
முறுக்கு போயிரு.
முறுக்கு மேலே ஈத்துக்கலாம். அந்த முறுக்கு ஓடணும் போட்டு அது என்ன பண்ண ஈத்த ஓடணும் போது.
எல்லாம் மேலே விடணா.
ம்.
நல்ல மேலே வராது, கருப்பு தான் வரும்.
கருப்பு தான்.
கரெக்டாக தானே வருது?
இரு, நான் கரெக்டாக தான் இரு.
ஈரா ஈத்து கரெக்டாக தான் முறுக்குல இல்லைடா, ஈரா.
சரியா போச்சு இரு. முறுக்குல இல்லை.
ஒன்றா ஈத்து கிட்டே ஏற்று விடு.
ஈரா வரான்.
இரு, பூஜாரிகளை கிட்ட தள்ளினோம்னாக்கா அப்போ ஈத்துக்கலாம்.
ஈரா
அங்கேருந்து வரணும் சேமா, அப்போ தான் உனக்கு கரெக்டாக தெரியும்.
கயிறு கயிறு
தள்ளி
வரேன், ஃபோன் பண்ண.
போதும் பாரு.
ம் ம்
போதுமா?
போதுமா?
ம் போதும் போதும், கரெக்டாக தான்.
தள்ளுமா? போடு மேலே.
மேலே தாண்டா வரும். இருடா, போடு, மேலே தான் வரும்.
அதான் மேலே ஒன்று சொல்லுவேன். அதான் இதில் விடு, நான் தூக்கினேன். அதில் விடு, அந்த விடு, ரெண்டுத்தில் விடு, இதில் விடு, இதில் விடு, அப்படியே இதில் விடு, அப்படியே இதில் விடு.
வீட்டுக்கு
இல்லை இல்லை, மாற்றிருந்தா மாற்றிருந்தா அது மாதிரி உள்ளே விட்டுருந்தா, இதில் விட்டுருந்தா.
இதான் இது எட்டலன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான்.
இரு இரு
அது எட்டலன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான். வீட்டை தான் நான் போகிறேன்.
ஹெச்டிஎஃப்.
ஹெச்டிஎஃப்சிலேருந்து வந்துருச்சா? ஹாய் ஹாய், வணக்கம். Thank you. கட்டில் பின்னுறாங்க.
புரியுதா?
கட்டில் சொட்டு நீர் பழுப்பு வச்சு கட்டில் பின்னுறாங்க, பார்த்துக்கோங்க.
இது பிடிச்சிக்க.
அதான் நான் லைவ் போட்டுன்னு இருக்கிறேன்.
இரு இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
இரு.
இது அப்படியே இரு, இரு, இரு.
ஈடு ஈடு ஈடு.
லூஸ் இருந்தால் தான் அது கிட்ட வரும். இருவா.
இருக்குது இருக்குது, ஞாபகம்லாம் இருக்குதுங்க.
இல்லை, கிட்ட தான் வைக்கிறேன்.
இரு இரு. வா.
ம்
இரு, நல்லா டைட். ஆமா.
ம் 6 கிலோ 5 கிலோ போதும்னா 6 கிலோ வாங்கி பத்தாது போல. இன்னும் நெருவு அப்பா போகிற மாதிரி போட்டு
கட்டில் பெரிய கட்டில்றாரு.
2 பேர் தாராளமாக போடலாம்.
ம்
ஒரு கிலோ பார்த்து 3 பேர் தாராளமாக போடலாம்.
ம்
உன்ன மாதிரி ஆளா இருந்தா ரெண்டு பேரும் தான் படுக்கலாம்.
மணி ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் தான் போட முடியும். அப்படியே 2 3 எடுத்து விட்டுருப்பா. ஒன்று ஒன்று இல்லைப்பா. இதில் இருக்கு. இதில் இதில் அந்த அந்த இதில் இதில்
மேலே வந்து பாருங்க, ரெண்டு வந்துடுச்சு.
ரெண்டு மேலே வந்துச்சு பாடுறா.
கரெக்டாக தான் வந்துக்குது. எங்கே வந்து ரெண்டு
சாப்பிட்டீங்களா? எல்லாரும்
ரெண்டு தானே இருக்குது மேலே.
இல்லைடா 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 இல்லைடா
எப்படி இருக்கீங்க? உங்க சைட்லாம் வெயில் காயுதான்னு சொல்லுங்க.
கரெக்டாக தானே வந்துக்குது.
எங்கள் ஊர்ல வெயில் அடிக்குது. அங்கே ஒரு பூ பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது அந்த பூ.
நான் தான் ஒன்று விட்டு தானே ஒன்று எடுக்கிறேன்.
கீழே கற்று மேலே வரணும், மேலே கற்று கீழே போகணும்,
ம்
இன்னைக்கு வீட்டு வேலைன்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க.
அவ்வளோதான்.
கடைசியில் வீட்டு வேலை வைக்கல.
ஏற்றணும் விடு.
கொத்தனாருங்க வரவில்லை.
மேலே போகணுமா கீழே வரணுமா?
இது வரேன் இது வரேன்.
மேலே தான் வருது. மேலே தான் வருது. அது இப்படி எடுத்து கிட்ட நவுத்தி விடணும்.
கிட்ட நவுத்துறா.
நீ அப்படி அப்படின்னு மட்டும் விடு.
ஆ
நீ டைட் பண்ணாத. நீ லூஸாக புடி.
லூஸாக பிடி, நம்ம நவுத்திக்கலாம்.
கிட்ட மட்டும் நவுத்தி விடு. அப்படி என்ன டைட்டாக பண்ணுறேன்.
கிட்ட நவுத்திக்கலாம்.
போதும் இல்லடா, கரெக்டாக
கிட்ட நெருங்கினா இயக்க முடியாது.
ம் ஓகே.
இப்போ நெருக்கி நெருக்கினா அப்படி நவுத்திக்கலாம்.
அங்கேருந்து தான் டைட் பண்ணணுமா?
கையை கையை
அங்கேருந்து தானே இருக்கணும்.
ரொம்ப இருக்காத.
இன்னைக்கு கொத்தனாருங்க வேலைக்கு வரேன்னுட்டு வரலங்க. அதனால வேலை இன்னைக்கு நின்றுச்சு.
போமா
வேலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நீ மாற்றி வரணும்.
போதுமா? என்ன
இன்னைக்கு வந்து சென்ட்ரிங் வேலை இருக்குது இருந்துச்சு. லைட்டாக இன்னும் ஒரு செவுரு வைக்கணும். சென்ட்ரிங் வேலை இருந்துச்சு.
அதாவது கீழே போவீங்களா?
கடைசியில் கொத்தனார்கள் வரவில்லை.
இல்லைப்பா, விடுப்பா, எங்கிட்ட
கரெக்டாக கரெக்டாக தான் பாரு. மேலே ஒரு திரும்பி வருது பாருப்பா.
அதனால் இன்னைக்கு வேலை
டேய்.
இப்படி
இல்லை.
ஆ ஆ
வேலை நிப்பாட்டி வச்சுட்டாங்க.
எப்படி கையெடு கையெடு. இங்கே வரணும். இப்படி
ஆ ஆ ஆ அதே தான்.
மேலே கேள்வி
இங்கே திரும்பி
போதுமா?
என்ன ஏற்றுக்கிற டைட் பண்ணிக்க.
எடு.
இதா பத்தாதுன்றா? பத்து.
போதா?
ம்.
அம்மா ரெண்டு லென்த்துக்கு இது ஒரு ரெண்டு லென்த்துக்கு இருக்குது. ஒரு லென்த்து கொஞ்சம் இப்போ வேணா ரெண்டு லைன் ஆ
அவன் 5 கிலோ போதும்னு சொன்னானா, நான் 6.5 கிலோ வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு அந்த கட்டிலையும் சேர்த்து.
அதுக்கு சேர்த்து ஆனால் அதுக்கு பத்தாது.
அதுக்கு பத்தாது.
பத்தாது.
ஏன்னா இதுக்கு 5 கிலோ போனால் 1.5 கிலோ அதுக்கு போதும்.
ஆ
சின்ன கட்டில் தானே அது.
அது சின்ன கட்டு.
ஒரு 2 இது இதை போதும், வேலை முடிஞ்சிடும்.
இது லைன்
இன்னும் அந்த கட்டில எதுவுமே பண்ணாம வச்சுக்கிறாரா?
கட்டில் போட்டாரு.
போட்டார் போட்டார் இவர் தான் போட்டார்.
ஆ. எங்க போட்டுக்கிறாரு?
அப்பா தான் போட்டு வந்தார். எட்டுன்னு போய் 10 வயசுல வந்து கயிறு மாற்றி விட்டாரு. இவர் தான் மாற்றி விட்டார்.
ஆ ஆ ஆ. எப்போ போட்டாங்க?
இது
போட்டு ஆயிடுச்சு.
அது போட்டு
இதில் விடு,
4 நாள் இருக்குமா?
4 நாள் ஆகுது.
இதில் விடு,
ஆ ஆ. இந்த மாதிரியா?
என்ன கவுரு.
கவர்
கீழே கீழே விடுப்பா. அதில் விட்டு இருப்பா, கீழே விடுப்பா.
ஆ
அப்படி விடு. அது அந்த கயிறு இருந்துச்சுல்ல, அதே கயிறு பிரிச்சுட்டு 10 வயசுல வந்து போட்டுக்கிறாரு.
ஆ.
இரு போ
என்ன வரேன் வரணும், என்ன வரேன், அவசரப்படாத. ம்
இரு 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 இரு. இன்னும் குத்த வரட்டும்.
ம் இது இல்லை, இழுக்க முடியும், டைட்டாக இருக்குது.
ஆ இரு.
புரியுதா?
ம் போதும், டைட் பண்ணி கொஞ்சம் கிட்ட மாற்றி இங்கேருந்து நவுத்துட்டு போகிறது தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ இரு
டைட் பண்ண இன்னும் கொஞ்சம் டைட்டாக.
இரு.
பண்ணுவா
ம்
ஆ ஆ வச்சா வச்சுக்க வேலை போ.
போச்சு.
எம்மா நீட்டுக்குது அது? கொஞ்சமாக தாங்குதா?
ஆமாம் இருக்கு.
சரி, அதை விட்டுரு. அதை விட்டு இப்போ நீட்டு பழுப்பு போடு, ஃபுல்லாக விட்டு. எப்படி தான் ஜாயின் பண்ண போகிறோம், முடிஞ்சு போச்சு வேலை.
ஆமாம்
ரெண்டு பொண்ணு எடு எடுத்துறாத.
இரு. ஓவராகவும் இருக்கக்கூடாது. தூரம் இருந்தாலும் அதை ரொம்ப டைட் பண்ணாக்கா அது படுக்க தான் விடும்.
அவருக்கு தெரியும், அந்த இடம் பார்த்து இருக்கணும். நீ என்ன தாய்
ஆய் அது கிராக விட்டுருந்துச்சா?
அப்படி இல்லை, அந்த வலு இழுக்கும் போது தெரியும் நம்மளுக்கு அறக்குதா அறக்கலையான்னு.
ஆ
ஃபஸ்ட்டு ஈர்த்துட்டுனா நான் அப்புறம் ரெண்டாவது
அதை பிடிச்சி ஒருத்தவன் தெம்புக்கு அது வரும். இதுக்கு எப்படின்னா இன்னும் ஒரு 145 போயிருந்தா வேறு மாதிரி ஆகிட்டு. 145 போட்டாலும் வேற மாதிரி.
அது போகாததுக்குள்ளே எப்படி இருக்குது?
அதுக்கு என்ன 145 போயிருந்துச்சுன்னா இன்னும் பிட்டு பிட்டா வந்துருக்கும் போல வெளியே.
மாமா கையெல்லாம் ஒரு உத வாங்கினா அவ்வளோதான் நான்லாம்.
எங்கள் அப்பா கையை அப்படிதான் இருக்கும், கயிறு பிடிச்ச கையை ஒரு அடி விட்டான்னா சோ ஐயோ சாமி ஜென்மம் குன்னிடும், ஏன்டா அவன்கிட்ட வச்சுக்கிறேன்னு.
மடிக்க விடு, மடிக்க விட்டா தான் உள்ளே போகும். இரு இரு கையாடுறா.
இப்படி மாதிரி அப்படி மாதிரி
ஆ
ஒரு அடி விட்டான்னா செவுளு கீன்னு கேட்கு காது அப்படியே. எங்கன்னா வெள்ளனுக்கு இந்த இடத்த பார்த்துட்டானா அவன்.
ம் இப்போ வந்துச்சு போதும்.
போதும் போதும், இந்த அளவுக்கு போதும்.
ம் போடு, கம்பி போடு, இது போடு.
ஏன்னா ரவை தான், அதனால ஒன்றும் ஃபீலிங் கிடையாது.
ரொம்ப எவ்வளோ தாங்குமோ அவ்வளோ தான் தாங்கும்.
ம்.
இது அதிகமாக தாங்காது.
பசங்க எகிரி குதிக்கிறதுக்கு கரெக்டா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா.
ஆ.
நீ குதிக்கலாம், வெள்ளம்லாம்
பசங்க
எல்லாம் விளாடலாம்.
ஓட்டலாம்.
எகிரி குச்சா பசங்க தான் கீழே விழுவாங்க.
பந்து மாரி எகுறும், ஒன்றும் ஆகாது.
பிரிஞ்சி மாதிரி பிரிஞ்சி மாதிரி.
பிரினிஷ் வில்லகமான மாமா.
அது தனியாக இருக்கிறதுனால அட்டுக்குச்சு, அது மொத்தமாக இருக்குது, வாய்ப்பே இல்லை.
ம்.
பிரினிஷ் என்ன பண்ணுவான் சொல்ல? கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணுவான், வத்தி குச்சி எடுத்து.
அது கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணால் கல்யாணம் வேலை முடிஞ்சு, தோலி முடிஞ்சிடும்.
அது புட்டு புட்டா
அப்படியே கம்மி கம்மி வரும்.
வந்து
இந்த வெட்டதான் போடணும்.
போடு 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 போடு.
குத்துன நாள் ஃபஸ்ட்டு போடணா போட்டுக்கலாம்.
அவன் வேணும்னே ஒண்ணு ஒண்ணு பண்ணுவான் மாமா.
ம்.
கத்தி எடுத்து கட் பண்ணுவான், கத்திரிக்கோல் எடுத்து குத்துவான்.
கவர் இருந்தால் எப்பயோ போட்டு எடுத்து வீட்டுக்கு போயிடுறோம்.
கலர் அந்த வேலையே கிடையாது.
அது பச்சி என்னது வாங்க. அது என்ன கதை?
ம்.
மாங்காவா? மாங்காய் சாப்பிட்றியம்மா?
ஆஹா, எனக்கு வேணாம்.
ஏன்?
ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு, வேணாம். ஏற்கனவே சளி பிடிச்சிருக்குது, அதெல்லாம் வேணாம். அது அந்த டேஸ்ட்டும் தெரியாது ஒண்ணு.
அவன் நனையில, அதுக்கே தள்ளி பிடிக்குது.
நனையலையா? ஒரு எப்படி நனையலன்னு சொல்ற? நீ முன்னாடி வண்டி ஓட்டுன்னு வர, பின்னாடி உட்காந்துன்னு வர, எப்படி நனையாம இருப்ப?
நானே நனையில, நீ எப்படி நனைவா? ஓட்டின்னு வருவான்,
எனக்கு புரியல, சொல்ல.
ஓட்டின்னு வரணும்னு நனையில, உக்காந்து வந்து எப்படி நனைவா?
ஆ. ஓட்டின்னு வரவங்க நனையல, உட்காந்து வரவங்க நனைய மாட்டாங்களா என்ன?
ஏன்னா யார் நான் வண்டி ஓட்டணும்? யார் நம்ம சாரல் அதிகமாக வரும்?
ஓட்டுறவங்க தான் அதிகம்.
ஓடுறவனுக்கு தான் அதிகம் அதிகம்.
ஆ, உக்காருவங்க நனையாது தெரியுமா?
உக்காந்துக்கிறவங்க நானே மாட்டாங்க சீக்கிரம்.
நான் கடைசியா உட்காந்துன்னு வந்தேன், உனக்கு பின்னாடி உங்க பொண்ணு.
ஆமாம், 10 பேருக்கு பின்னாடி லாஸ்ட்டில் உட்காந்து சீட்டில்
ஆமா.
எங்கே போனீங்க?
200 கூட்டின்னு போய் வந்தான்.
போட்ட ஒரு 2 மணி நேரம் போன்னு கட்டுற மாணவரியா.
நாலு நாள் தான், நாலு தான். அன்றைக்கி என்ன இட்டுன்னு போய் விட்டியா அன்றைக்கி?
ஆ, உன்னை விட்டுட்டு அப்படியே போயிட்டு வந்தான் பாரு.
நான் மழை நிறைய பெஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்காது. அது தூறல் போட்டு போட்டா போட்டுனே இருக்கவே, தலை வேற குளிச்சுட்டு அப்படியே போன பாரு. அந்த ஈரம் இந்த ஈரம் சேர்ந்து வேலை வச்சிருச்சு.
என்ன மேலே கத்தை விடு, கீழே கத்தை விட்டுட்ட. கீழே கத்தை விடுப்பா, மேலே கத்தை இழுத்து விடு. அப்படிதான் விடு. ஒன்றுனா கோத்துனுவா அப்படி போடு. ஓ, ஃபஸ்ட் நான் தானே உட்காரணும், நீ உட்காரணும்.
எப்போ உட்காந்துருக்காங்க?
உட்காந்துட்டு இருக்கியா?
உனக்கு முன்னாடி நான் தான் உட்காரணும்.
ம்.
ஆமா.
அவன் கடவுள் யார் உட்காந்து நினைக்கிறானோ அவன் தான் உட்காரான் ஃபஸ்ட்டு. அப்பா உக்காந்துட்டார், முடிஞ்சிச்சு தோழி. சரி, வேலை செய்யணும்னு பார்த்தா லீவ் போட்டது
பேசாம அந்த மரக்காட்டுல எடுத்துட்டு வந்து போட்டு வச்சுக்கலாம் இங்க.
என்ன மாதிரி
உள்ள நம்ம கல்யாணத்துக்கு கட்டில்.
அப்படியா? 4 பக்கம் அரிச்சிடும் அப்படியே.
எங்க வீணா நீதான்.
அதெல்லாம் எந்த மூலைக்கு இது இருக்கா? அதெல்லாம் சும்மா ஜம்முன்னு கிடக்கும்.
ஆ
நாங்கள
30,000 கொஞ்சம் எடுத்தாலும் பார்த்தா 3,000 ரூபாய் வேலை முடிஞ்சுது.
கூட அந்த ரவுண்டு ஒரு பக்கமாக வச்சு பார்த்து
பாப்போம்.
ஆமாம், கிறுக்கு பிடிச்சவன் ஆள் இருக்குங்க அதெல்லாம்.
மூணு நல்லா இருக்குது, அது ஒன்று மட்டும் கிராஸ் பண்ணுது.
8 வருஷமா ஆகுது, நல்லாதாங்குது கட்லு.
யூஸ் பண்ணாதானே.
ஈரம் மட்டும் நல்லா இருக்குது. கோதனை வச்சுனா சரி வராது. போடுவா.
யூஸ் பண்ணாமல இருக்கிறாங்க கட்ல.
கீழே போடுப்பாத, மேலே போட்டு மறக்காத.
ஆமாம்.
அப்ப அந்த ரூமுக்கு ஒரு கட்டில், இந்த ரூமுக்கு ஒரு கட்டில்.
அவன் ரவுண்டாக வந்துச்சு போகிறான், ரவுண்டாக போட்டுட்டாரு அதை.
ம்.
இது இனிமேல் போடக்கூடாது.
இல்லை தவிர.
இது சொல்கிறா.
ம் அப்படியே கோத்து எத்துன்னு போகணும் அண்ணாண்டே.
போடுவா.
ம்.
ரெண்டு வாரம் நம்ம போனோம்.
வரலையே.
ம் ம் போடு.
விடு.
இப்ப நம்ம கட்லா வாங்கினா எவ்வளவு தரம் கேட்பாங்க காசு?
இதெல்லாம் கட்டெல்லாம் வாங்கல முடியும். இனிமேல் கட்டில் இல்லை செஞ்சாலும் 1000 ரூபாய் கட்டில்
ஆஹா, இந்த மாதிரி இல்ல, நார்மல் 1000 ரூபாய்.
அதெல்லாம் வேஸ்ட்டு வேஸ்ட்டு தான்.
எங்கள் அப்பா வச்சுருந்தார். எங்கள் அப்பா வச்சுருந்தார் பாரு, மாதத்துக்கு ஒரு டைம் 10 வைக்கிறது.
வேஸ்ட்டு.
அது கேக் எட்டுன்னு போவோம்.
கொஞ்சம் மிச்சமாக விடு கட்டுறதுக்கு.
இந்த
கேக் கேட்கலாம் ஓட்டிட்டானோ எட்டுன்னு.